அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி entrepreneurship with Kavitha Balaraman YouTube சேனலில் நாம் பார்க்க போகிற டாப்பிக்கு business stability, தொழிலை எப்படி வந்து நிலைத்து இருக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நானுமே வந்து ஊஞ்சலில் தான் உட்காந்து உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். பர்பஸ்ஃபுல்லாக அந்த ஊஞ்சல் இடத்த பிடிச்சேன். என்ன ஆகுது, இது இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு இடத்துக்கு வருது. இதுக்கு பேர் ஸ்விங்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அல்லது இன்னொரு பேர் கொடுக்கலாம், ஆசிலேஷன்னு சொல்லுவோம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இன்னொரு இடத்துக்கு வருதுன்னா நகருது, ஆசிலேட் ஆகுது. சரிங்களா? இப்படி ஆசிலேட் ஆகாமல் அப்படியே இருக்குதுன்னா அதுக்கு பேர் ஸ்டேபிள், ஸ்டெபிலிட்டின்னு ஆங்கிலத்தை சொல்கிறாங்க, நிலைத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சி இது வந்து கான்செப்ட். பிஸ்னஸ் ஸ்டெபிலிட்டியை நாம் எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, நாம் ஒரு தொழிலை தொடங்கணும். தொடங்கும்போது நம்மளுடைய வருமானம் வந்து பார்த்திங்கன்னா சே ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு இருந்துச்சு. இது அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு போயிட்டு ஒரு ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் வந்துடுது. இந்த ஒரு லட்ச ரூபாய் வந்து இருபது லட்சம் ஐம்பது லட்சம் ஒரு கோடி வரைக்கும் போயினே இருக்குன்னா அங்கே பிஸ்னஸ் ஸ்டேபிளாக ப்ரொக்ரஸ் ஆகுதுன்னு அர்த்தம். ஆனால் அப்படி இல்லாமல் அந்த பிஸ்னஸ்ஸு ஒரு லட்ச ரூபாய் ரீச் ஆச்சு, உடனே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்துச்சு. அப்புறம் திரும்ப ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ரீச் ஆச்சு, அப்புறம் அப்படியே மறுபடியும் ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்துச்சு. அப்புறம் என்னென்னமோ ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணி ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ரீச் ஆச்சு, அதுக்கப்புறம் திரும்ப பத்து லட்ச ரூபாய்க்கு கீழே வந்ததுன்னா பிஸ்னஸ் ஆசிலேட் ஆகினே இருக்கு. தொழில் என்ன ஆகுது, இங்கே போகுது இங்கே வருது, நிலையாவே இல்லை. சி இப்படி ஒரு பிஸ்னஸ் இருக்கும் பொழுது, ஒரு தொழில் இருக்கும்போது இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம தொழில் வந்து இப்படி போயும் இப்படி வந்துட்டும் ஒரு நிலையான ஒரு நிலையில் இல்லாமல் போயின்னு வந்துன்னு இருக்குன்னா நம்ம இதை எப்படி கண்டுபிடிப்போம்? இதுக்கு தான் தயவு செய்து பிஸ்னஸ் ஸ்டெபிலிட்டியை கண்டுபிடிக்கணும்னா ரெக்கார்டு கீப்பிங் வேணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை எழுதி வைக்கணும். அது கணக்கு வழக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு புது புதுசாக ஒரு இன்னோவேட்டிவ் ஐடியா கொண்டு வந்தீங்கன்னா அதை எழுதணும். ப்ராடக்ட் புதுசாக கொண்டு வந்தீங்கன்னா எழுதணும். கஸ்டமர் பேஸை எழுதணும். இது எல்லாம் பண்ணும்போது உங்கள் பிஸ்னஸ் ஸ்டேபிளாக இருக்குதா இல்லையா, ப்ரோக்ரஸ் ஆகுதா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, இந்த பிஸ்னஸ் ஸ்டேபிளில் ஏன் ஆசிலேட் ஆகுது, ஏன் ஸ்விங் ஆகினே இருக்குது, அப்போ இதுக்கு என்னென்ன ஃபேக்டர்ஸு, யாரெல்லாம் காரணம்? இந்த தொழிலை பண்ணக்கூடிய நாமலா, இல்லை இந்த தொழிலை சார்ந்து இருக்கக்கூடிய கஸ்டமர்னால ஆகுதா, இல்லை அந்த தொழிலில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து சரியில்லையா, எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஸோ பிஸ்னஸ் ஸ்டெபிலிட்டியை நம்ம கண்டுபிடிக்கணும்னா கட்டாயமாக ரெக்கார்டு கீப்பிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். When there is a record, அது வந்து அந்த ஆண்டர்பனர்னால தான் ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சா ஈஸியாக ரெக்டிஃபை பண்ணிடலாம். ஆண்டர்பனர் ப்ராப்ளம் இல்லை, என்வாமெண்ட்டு, காம்படிட்டர்ஸ் எல்லாம் தான் ப்ராப்ளம்னா இன்னோவேட்டிவ் ஐடியா சொல்யூஷனோட திரும்ப பிஸ்னஸை நல்லா பண்ணலாம். அப்போது வரக்கூடிய வருமானம் லட்சம்லேருந்து இருபது லட்சம்லேருந்து கோடிக்கு அழகாக போகும். இல்லைன்னா இருபது லட்சம்லேருந்து பத்து லட்சம் அப்படின்னு ஸ்விங் ஆகினே இருக்கும். So focus on business stability. தொழிலில் வந்து ஒரு நிலைப்புத்தன்மை வேணும். அந்த நிலைப்புத்தன்மைக்கு மறக்காமல் எழுதுங்கள், பதிவு வைத்து கொள்ளுங்கள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் எழுதி அனுப்புங்க. அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.